parvathamalai கோவிலின் மாறுபட்ட காலப்பதிவுகள் மற்றும் ஆன்மீக செழிப்பு அதன் தனித்துவத்தையும் பக்தர்களின் தொடர்ச்சியான வருகையையும் விளக்குகின்றன. வரலாற்றின் தொடர்ச்சி. 1. சித்தர்கள் தியானம் செய்த இடம். parvathamalai பல சித்தர்களின் தியான பூமி என்று கருதப்படுகிறது. இது தியானம் மற்றும் யோக பயிற்சிகளுக்கு உகந்ததாக அறியப்பட்டுள்ளது. இரண்டாவது, சம்பந்தமான புராணங்கள். மலையுடன் தொடர்புடைய புராணங்கள் பரவலாக பேசப்படுகின்றன. பர்வதமலைக்கு சிவபெருமான் தானாகவே வரலிங்க வடிவில் வெளிப்பட்டார் என்றும் மல்லிகார்ஜுனர் என்றும் அழைக்கப்படுகிறார். மூன்றாவது, சிறப்பு வழிபாடுகள். மலையின் சிகரத்தில் உள்ள கோவிலில் அக்னி தீபம் மற்றும் மாசி மகம் போன்ற திருவிழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. நான்காவது, ஆன்மீக பயணிகளின் அனுபவம். மலையை அடைய மொத்தம் 4560 அடி உயரம் கொண்டது ஏறி செல்ல வேண்டும். இந்த பயணம் ஆன்மீக சாதனையாக கருதப்படுகிறது. ஏனெனில் இது மனதை சுத்திகரிக்கிறது மற்றும் சிவபெருமானின் அருளை பெற உதவுகிறது. ஐந்தாம், இன்றைய நிலை. பர்வதமலைக்கு தினசரி பக்தர்கள் மற்றும் யோகிகள் வருகை தருகின்றனர். மேலும் திருப்பணி மற்றும் பராமரிப்பு பணிகள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. parvathamalai ஒவ்வொரு காலத்திலும் ஆன்மீக மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. பர்வதமலையின் சிகரத்தில் உள்ள மல்லிகார்ஜுனர் மற்றும் பிரமராம்பிகை கோவில் சிறிய கட்டமைப்புடன் இருந்தாலும் அதில் ஆழ்ந்த ஆன்மீக சக்தி உள்ளது. இரண்டு வழி உள்ளது. மலையை அடைய வழிகள் உள்ளன. அதில் பொதுவாக அதிகம் பயன்படுத்தப்படுவது கடுமையான மலைப்பாதையாகும். ஏழாம், ஆன்மீக மலையின் உச்சியில் சித்தர்களின் ஆவி இருப்பதாக பலர் நம்புகிறார்கள். இதனால் மலையின் மீது சென்று தியானம் செய்வது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. மலையின் சிகரத்தில் இருந்தால் திருவண்ணாமலையின் தீப அறை பூவியை காண முடியும். எட்டாவது, பக்தர்களின் அனுபவம். மலையை ஏறுவது என்பது மனதின் கட்டுப்பாடு மற்றும் உடல் சக்தியை வளர்க்கும் முயற்சியாக இருக்கிறது. பக்தர்கள் பெரும்பாலும் மௌன யாத்திரை மேற்கொள்கின்றனர். ஏனெனில் இது தியானத்தின் சக்தியை அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. ஒன்பதாவது, பருவகால வழிபாடு. சிவராத்திரி போன்ற முக்கியமான நாட்களில் இங்கு வருகை தரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. மழைக்காலத்தில் மலையின் பசுமை மற்றும் நெருக்கமான காட்சிகள் இதனை மேலும் விசேஷமாக ஆக்குகின்றன. parvathamalai அதன் இயற்கை அழகு மற்றும் ஆன்மீக சக்தியால் பக்தர்களுக்கு புதுமையான அனுபவங்களை கொடுத்து வருகிற ஒரு புனித இடமாக திகழ்கிறது.